இன்னைக்கு சுதந்திர தினம் தானா? பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. போ அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலா பே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. பெண்ணெனில் போதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. இதுதான் இந்த காலத்திற்குரிய ஒரு வசனமா இருக்கும். கண்டிப்பா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க கொல்கத்தா வழக்கு. ஸோ கொல்கத்தா வழக்கு அப்படிங்கிறப்போ டாக்டர், ஒரு பெண் டாக்டர் பிஜி படிச்சுட்டு இருக்காங்க, இரண்டாவது வருஷம் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நடந்த கொடூரத்தை பற்றி நிறைய பேர் தெரியாமலே இருக்கும். ஸோ என்னதான் நடந்துச்சு அந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க 36 மணி நேரம் வந்து அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒரு பெண் டாக்டர் 36 மணி நேரம் தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அசதியில அவங்களுக்கு படுக்க கூட இடம் கிடையாது. ஸோ அந்த இடம் இல்லாததுனால அவங்களுக்கான தனி அறை கிடையாது. ஸோ இல்லாததுனால என்ன பண்றாங்க, செமினார் ஹாலில் போயிட்டு படுக்கிறாங்க. ஸோ தூங்கிட்டு இருக்காங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 3 மணி அளவில், அதிகாலையில் 3 மணி அளவில் போயிட்டு செமினார் ஹாலில் தூங்குறதுக்காக போயிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் உள்ள போறான். ஸோ அவன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் ராய். ஓகேவா? சஞ்சய் ராய். ஸோ அவன் உள்ள போயிட்டு 45 நிமிஷம் அதுக்குள்ள இருந்திருக்கான் அந்த செமினார் ஹாலுக்குள்ள. ஸோ அந்த பொண்ணு காலையில கூட்டி பெருக்கிறதுக்காக போவாங்க இல்லையா? ஸோ அவங்க பார்க்குறப்போ பெணமா கிடக்குறாங்க, அரை நிர்வாண கோலத்துல பெணமா கிடக்குறாங்க. ஸோ அதை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியாகி போயிட்டு பார்த்தா அவங்க பேரண்ட்ஸுக்கு ஒரு நியூஸ் போகுது. ஸோ என்ன மாதிரி நியூஸ் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்க பெண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் போகுது. ஸோ ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கள் பதறி அடிச்சுக்கிட்டு வந்து பார்க்கறதுக்கு வராங்க. 3 மணி நேரத்துக்கிட்ட அவங்க உள்ள அனுமதிக்கப்படலை. அவங்க பெண்ணோடைய சடலத்தை பார்க்கறதுக்கு உள்ள அனுமதிக்கப்படலை. இந்த நிகழ்வு எப்ப நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடந்த 8ஆம் தேதி 3 மணி அளவுல நடந்திருக்கு. அவங்க எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி கொல்லப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கழுத்து எலும்பு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ கழுத்து எலும்புல இருந்து கால் நுனி வரைக்கும். ஸோ இந்த அளவுக்கு அவங்க சித்திரவதை படுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. கண்ணு கண்ணாடி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கண்ணாடி குத்தி கண்ணில் கிழிச்சிருக்கு.
பிறப்புறுப்புல கிழிக்கப்பட்டிருக்கு, கழுத்து எலும்புகள் உடைக்கப்பட்டிருக்கு, முதுகு எலும்புகள் உடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது அவங்க எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணி கொல்லப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதாவது உடற்கூறு ஆய்வு பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த டைம்ல அவங்க அம்மா வந்து இருக்காங்க, பக்கத்துல இருக்காங்க, கூடவே 3 பெண்களும் இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு குழந்தை வச்சிருக்கோம் அப்படின்னா சின்னதாக அடிபட்டா கூட நம்மளுக்கு எவ்வளோ வலிக்கும் அப்படிங்கிறது தெரியும். அஸ் அ மதர் நான், ஸோ எனக்குமே வந்து என் பையனுக்கு ஒரு சின்ன அடிபட்டா எந்த அளவுக்கு துடிக்குமோ, அவங்க பெண்ணை உடற்கூறு ஆய்வு பண்ணுறாங்க, அந்த சமயத்தில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு மனவேதனை அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் பெண் குழந்தைகள் வச்சு இல்லாதவங்க கூட உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். யார் இந்த சஞ்சய் ராய்? இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா 2019 கொல்கத்தா போலீஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு 2019 தன்னார்வலராக போயிட்டு ஜாயின் பண்ணுறான். ஸோ இவனுக்கான சம்பளம் 12,000. 4 மனைவிகள், 4 மனைவிகளுமே இவன் கொடுத்த டார்ச்சர், அதாவது பாலியல் துன்புறுத்தல்ல ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு போயிடுறாங்க. 3 மனைவிகள் போயிடுறாங்க. 4வது மனைவியும் அதே சித்திரவதையை அனுபவிக்கிறாங்க. ஸோ இது வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாருமே வந்து சொன்ன நியூஸ் இது. ஸோ இவன் பார்த்தீங்கன்னா நான் தான் போலீஸ், ஓகேவா, ஸோ யார் கேட்டாலும் கொல்கத்தா போலீஸ் அப்படின்னு தான் சொல்வானா. ஸோ ரொம்பவே வந்து குத்துச்சண்டை தெரிந்தவனா இருக்கான். ஸோ அந்த பொண்ணு எவ்வளோ ட்ரை பண்ணியுமே வந்து முடியலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவன் குத்துச்சண்டை பயிற்சி பெற்றவனா இருக்கான். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பெரிய பெரிய ஆளுங்களா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களை எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சிருக்கா. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய உடற்கூறு ஆய்வில் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 150 மில்லிகிராம் அளவுக்கு உயிரணுக்கள் அந்த பெண்ணுடைய உடம்புல கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமா என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது இவன் மட்டும் செய்யலை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ கூட நிறைய ஆட்கள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கடைசியாக அவனை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அவன் காலையில் 3 மணிக்கு செமினார் ஹாலுக்குள்ளே போகிறான். 45 நிமிஷம் கழிச்சு அதுலேருந்து வெளியே வரான். ஸோ வெளியே வரும்போது அந்த சிசிடிவிலேருந்து பார்க்குறாங்க. ஸோ பார்த்தது மட்டும் இல்லாமல் நல்ல போதையில இருக்கான்னு தெரியுது. ஸோ அவன் வந்து அந்த சிசிடிவி பார்க்கும்போதே அவன் அந்த அளவுக்கு தள்ளாடி தள்ளாடி நடக்கிறான். ஸோ அது மூலமா வந்து நல்ல போதையில இருக்கான்னு தெரிஞ்சுது. ஸோ இந்த அளவுக்கு போதையில இருக்க ஒருத்தனை எப்படி அந்த காலேஜ்குள்ள விட்டாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரிய விஷயமா தான் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம அந்த டாக்டர் இறந்து கிடந்த இடத்துல இருந்து ஒரு ப்ளூடூத் எடுக்கிறாங்க. அந்த ப்ளூடூத் எந்த மொபைல் ஃபோன் கூட மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா சஞ்சய் ராய், அந்த சஞ்சய் ராய் கூட மேட்ச் ஆகுது. ஸோ அந்த சஞ்சய் ராயோடைய மொபைல் ஃபோன் கூட அந்த ப்ளூடூத் மேட்ச் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் எதுவுமே நடக்காத மாதிரி அந்த போலீஸ் பூத்குள்ளே போயிட்டு படுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவனுடைய ஷூவில் அந்த ரத்தக்கரை இருந்திருக்கு. காலையில் தெளிஞ்சு, அதாவது போதையிலேருந்து தெளிஞ்சு எந்திரிச்சு பார்க்கும்போது எல்லா தடைகளையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கா. அந்த சமயத்தில் அவங்க கையும் காலுமா பிடிச்சி அந்த ரத்தக்கரையை சாம்பிள் எடுத்து மேட்ச் பண்ணி பார்க்குறப்போ அந்த பொண்ணுடைய ரத்தக்கரையும் இந்த ரத்தக்கரையும் மேட்ச் ஆகுது. ஸோ இதன் மூலமா அவன் தான் முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்ககிட்ட கேட்குறப்போ என்ன சொல்றான்னா, நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டான். என்ன தூக்குல போடுங்க, அதெல்லாம் ஒன்றும் எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா நம்ம சட்டம் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவன் எந்த தைரியத்துல சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் வந்து இப்போ வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா இது எப்படியும் வந்து இழுக்கடிச்சு தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இதன் மூலமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. தண்டனைகள் கடுமையாக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்தா இருக்கு. ஸோ தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி குற்றங்களை தடுக்க முடியும். நம்மளுடைய சட்ட திட்டங்களை வந்து ஃபாலோ பண்ணி, அதாவது ரொம்ப நீண்ட காலத்துக்கு இழுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்கும்போது தான் இது மறைக்கப்படுது, அதாவது மறக்கப்படுது, மக்களால் மறக்கப்படுறதுனால தான் ஸோ இந்த மாதிரி குற்றங்கள் நீண்டுகிட்டே போகுது அப்படின்னு சொல்வேன். ஸோ இந்த மாதிரி அதாவது நிர்பயா முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், இதே மாதிரி ஒரு நிகழ்வுகளை முன்னாடி பார்த்துருப்போம், நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி பார்த்துருப்போம். ஸோ இதற்கான போராட்டம் இப்போதைக்கு கொல்கத்தாவில் பயங்கரமாக வெடிச்சிட்டு இருக்கு. அதாவது அங்கே இருக்கிற முதலமைச்சர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களே வந்து நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படிங்கிற அளவுக்கு இந்த போராட்டம் வந்து வளர்த்துட்டு இருக்கு. ஸோ நம்மளும் இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நாமளும் வந்து அதற்கான எதிர்ப்புகளை தெரிவிக்கணும். ஸோ தண்டனைகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதாவது அவனுக்கான தண்டனைகள் சாதாரணமாக தூக்கில் மட்டும் போடுறதா இருக்கக்கூடாது. அவனை எந்த மாதிரி வந்து அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணணும், ஸோ அந்த மாதிரி சித்திரவதை பண்ணி எல்லா மீடியாக்கள்லையும் லைவ் போட்டு போடணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ அவன் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட கிளாஸ் இருக்கு இல்லையா, கண்ணாடி கிளாஸ் வந்து அவன் குத்துறதுல கண்ணில் போயிட்டு, அதாவது குத்தி ரத்தம் வழிஞ்சிருக்கு. மண்டையில பின்னாடி அடிச்ச அடியில காதுல இருந்து மூக்குல இருந்து ரத்தம் வழிஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தியிருக்கான். ஸோ அவனுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதாவது நீங்களும் வந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிங்க. நம்ம வீட்டில் ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தா ஸோ எப்படி வந்து இருக்குமோ அந்த மனநிலையில தான் வந்து நானுமே இருக்கேன். ஸோ நைட்டெல்லாம் இதே திங்கிங்கோட தான் இருந்துச்சு. இந்த சுதந்திர நாளில் நம்ம என்ன வந்து கற்றுக் கொடுக்கணும் பசங்களுக்கு அப்படின்னா, பெண் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக கிடையாது, ரெண்டு பேருமே ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆண்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணுமே தவிர கேலி பண்ணுறதோ இந்த மாதிரி அதாவது தொந்தரவு கொடுக்கறதோ ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. நிறைய பெண்கள் வந்து அதாவது நிறைய பெண்கள் சொல்லாமல் கூட இருக்காங்க, தன்னுடைய உறவினர்கள் வந்து சித்திரவதை பண்ணுறது, பாலியல் துன்புறுத்தல் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் போகுது. ஸோ அவனுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய செல்ஃபோன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான ஒரு அதாவது வீடியோக்கள் தான் வந்து இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கொடூரமான ஒரு நிகழ்வுகள் இருந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறமும் கூட இப்போ 78வது சுதந்திர நாளை நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்கிறது அப்படிங்கிறது முழுமையான சுதந்திரம் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். Thank you all.